உலகம் தழுவிய செலக்டட் வீடியோஸ் ஆஃப் இந்தியாவின் தமிழ் நேயர்களே, உங்களை வணங்குகிறேன். 10 பார்வையின் மூன்றாம் பகுதி இப்போது. இப்போ இந்த மூன்றாம் பகுதியில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஏற்கனவே புல்லாங்குழல்கள் அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தோம். இப்போ மறுபடியும் வந்து அதையே வந்து கொஞ்சம் நுணுக்கமாக இந்த மூன்று, ஏன்னா திருப்பி எவ்வளோ நாள் பேசினாலும் இந்த மூணு இதை பேசி தான் ஆகணும். இந்த மூணு அப்படிங்கிறது வந்து கால்லேருந்து மூணு புறப்படுது. என்னென்ன புறப்படுது? கல்லீரல், கட்டவரல்ல, மண்ணீரல், சிறுநீரகம். இந்த மூணும் வந்து ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரி சக்தியை சுருட்டி உடம்புக்குள்ளே அனுப்பி அந்த மூணு தான் திரும்பி இங்கே வருது. இந்த பகுதியை டிங் அப்படி குரூப் அப்படின்னு சொன்னோம்னா அதனால் டாங் அடிக்கிற குரூப்புன்னு இதை சொல்கிறோம். இப்போ இந்த பகுதி வெளியில் போய் பிரபஞ்சத்திலிருந்து உணவாகிய ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு திரும்பி தான் உண்மையான வரவு, the third segment. இது வந்து உள்ளே போகணும், தலைக்கு போய் திரும்பி இறங்கணும், அதான் நாலாவது செக்மெண்ட்டு. இப்போ இந்த மூணாவது செக்மெண்ட்டில் இந்த மூணு விரலுக்கும் உள்ள வித்தியாசத்தை ஏற்கனவே மூன்று புல்லாங்குழல்லையும் சொல்லியிருந்தோம். இப்போ இந்த விரல்கள் சம்மந்தப்பட்டதுங்கிறதுனால இந்த 10 பார்வையிலையும் சொல்கிறோம். அப்படி என்ன பெரிய வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, இங்கேயும் ஆக்சிஜன் உள்ளே வருது, சுண்டு விரலில் இந்த பக்கத்துலேயும் ஆக்சிஜன் உள்ளே வரணும், நாலாவது விரல்லையும் ஆக்சிஜன் உள்ளே வரணும். ஆனால் மூணுத்துக்கும் வேறுபாடு இருக்குது. இப்போ இந்த இடத்துல வர்ற ஆக்சிஜன் பியூர் ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜன் மட்டும் வந்து அதனுடைய வேலை செய்யும். அந்த பெருங்குடலில் பூரும் காற்று வந்து உள்ளார இழுப்பும். அதான் கேஸ்ட்ரிக்னு சொல்கிறாங்க, ஸ்டொமக் தொடர்பான நோய்களை. அது இரைப்பையிலையும் வந்து அந்த காற்று வந்து பூரும். இந்த ஆக்சிஜன் வரப்போ இந்த ரெண்டாவது புள்ளி வந்து விந்தணுக்கள் எண்ணிக்கை கூடுதல்னு சொல்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு அந்த காற்றினுடைய தேவை சிறுநீரகத்துக்கு இருக்குது. சிறுநீரகங்கிறது ஒரு பொக்கிஷரை, அதை திறக்கிற சாவி நுரையீரல். நம்ம 451 தான் எல்லா நோய்க்கும் அடிப்படைன்னு சொல்லுவோம். நுரையீரல் வரணும், சிறுநீரகத்தை தொடணும், சிறுநீரகத்திலேருந்து அதை அடுத்த நிலையில் கல்லீரலை தொடணும். இந்த 451ங்கிறது உடம்புல இந்த இடத்துல தான் சரியாக அமையுது. நாலாவது நுரை, அஞ்சாவது சிறுநீரகம், ஒன்றாவது கல்லீரல். இது விரல் வலி, விரல் எலும்பு வலி. இப்போ இதே போன்ற அமைப்பு இந்த இடத்துல 451, இந்த இடத்துல 451. ஏற்கனவே வந்து நம்ம வந்து கழிவு நவரத்தினம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம் காலில். இவை வரவு நவரத்தினங்கள் 9 புள்ளி வரும். இது பகல் நேரத்தில் அந்த 9 புள்ளியும் தூண்டிங்கன்னா எக்கச்சக்கமான வரவு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த இடத்துக்கும் இந்த அந்த நீர் விரல் அப்படிங்கிற அந்த சுண்டு விரலுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு சொன்னோம்னா, இந்த இடத்துல ரத்தமும் வரணும், வெளியிலேருந்து ஆக்சிஜனும் வரணும். அதுதான் இந்த விரலுக்குள்ள வேறுபாடு.
அடுத்தது இந்த நாலாவது விரலை எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 வந்தாகணும். இப்படி வர்றப்ப அதுக்கிட்ட வந்து ரத்தமும் வரணும், வெளியிலேருந்து ஆக்சிஜன் வரணும், மனம் வழியாக வரதுனால மன நிறையும் வரணும். மூணும் வந்தால் தான் சுரப்பி சுரக்கும். அது ஒரு இயற்கை தன்மை. நீங்களாக மருந்து கொடுத்து தூண்டக்கூடாது. எந்த சுரப்பியாக இருந்தாலும் சரி தான், அட்ரினல் சுரப்பியாக இருந்தாலும் சரி தான், அடுத்தது சிறுநீரகத்துக்கு உள்ள சுரப்பிகளாக இருந்தாலும் சரி தான். அதுக்கு அடுத்தாப்புல உங்களுக்கு வந்து பிட்யூட்டரி சுரப்பியாக இருந்தாலும் சரி தான், தைராய்டு சுரப்பியாக இருந்தாலும் சரி தான், அதுக்கு கடைசியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இன்சுலின் சுரப்பியாக இருந்தாலும் சரி தான். இந்த இடத்துல தான் வந்து அது ஆக்சிஜனோடு சேர்ந்து, ரத்தத்தோடு சேர்ந்து, ஆக்சிஜனோட சேர்ந்து அவங்களுக்கு இந்த இதை முடிக்கணும். முடித்தாதான் உண்மையான செரிமானம் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து அந்த கழிவுகள்ங்கிறது முறைப்படி எல்லாமே வெளியேறும். இல்லைன்னா கால் பகுதி பூரா உங்களுக்கு வந்து தேக்கங்கள் தான் ஏற்படும். அதனால் இந்த நாலாவது விரல் ஓட்டம் வந்து ரொம்ப முக்கியம். இந்த மசாஜர் நம்ம வந்து சும்மா கொடுக்கல, இதனுடைய இதை பயனை பார்த்து தான் நம்ம வந்து கொடுக்குறோம். இதை ஒவ்வொரு நாளும் பயன்படுத்துங்க. முக்கியமாக இந்த 3 விரல்களில் பயன்படுத்துங்க. இது வரவு. வணக்கம். இந்த விரல்களில் இந்த விரல் மசாஜரை உருட்டும் போது உங்களுக்கு கால்களில் குதிகால் வலி இருந்தால் இந்த நடுவிரலின் முதல் கோடு என்பது குதிகால் வலி, நடுவிரலின் நடுக்கோடு என்பது உங்களுக்கு மூட்டு வலி. இந்த இடத்துல வலி இருக்கும், மூட்டு வலிக்கு இங்கே உருட்டலாம், இந்த இடத்துல குதிகால் வலிக்கு உருட்டலாம். இந்த இதில் வந்து இந்த மூணாவதும் நாலாவதும் உங்கள் கால் சுஜோக்கின் படி இப்படி பரட்டினீங்கன்னா 2 கால். இந்த பெருசாக இருக்கிறது வந்து எந்த கையோட சேர்ந்த அந்த காலை குறிக்கும். இப்போ நீங்கள் 2 காலையுமே மூட்டு வலி உருட்டணும்னா இந்த இடத்துல இதுக்குள்ள மட்டும் மூட்டு வலிக்கும், இதில் இந்த இடத்துல மட்டும் மூட்டு வலிக்கும். குதிகால் எந்த இடத்துல இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இல்லை ரெண்டையுமே கூட இது குதிகால், இந்த பகுதி குதிகால் என்று நீங்கள் உருட்டி இதை சிறிய மனிதன் வடிவமாக கொண்டு அங்கே ஏற்படுற அத்தனை நோய்க்குமே இதை உருட்டி பலனடையலாம். நன்றி.